ஐய கேடு வரும் பின்னால் கெட்ட மதிகள் வரும் முன்னால
ஆலை ஆலை
ஆன வரும் பின்னால் மணி யோசை வரும் முன்னால்
ஆலை ஆலை
அதோல அரகனுக்கு ஆகாத ஜவனமெல்லாம் அரக்கனுக்கு வருகுதையா. பொல்லாத ஜவனெல்லாம் பொல்லாத ஜவனால் அவனுக்கு சொல்லாம
வருகுதையா சொல்லாம வருகுதையா
அரக்க வாசல் வீட்டு இறங்கும் போது வாசப்படி நாச்சியா வந்து மளி மறிப்பா.
போதியா யாழோ ஆளோ
அதுக்கடுத்து வைக்கும் போது
அதே
இடது காலு பெருவிரலு அது இரத்த குறை கண்டிடும். அதையும் ஒன்னும் பாராம் அஜிரம் என்ன வாரவார் அரக்கனோட சமணத்தில யாந்திருந்து அலறுதையா அழுகுரலு கேக்குதையா கூவருந்து கூவுதையா கூவ சத்தம் கேக்குதையா அஜுரவண்ண வல்லரக அதுக்கடுத்து வரபோது அரக்கனோட சமணத்தில நரைச்சதோரு தாக்கில தாக்கில அவனச்சின்னு தும்முதால் தும்முதாலே ஐயா தாக்கிலவே யாத்தே கிளவி சமணம் பொல்லாத சமணம் இல்ல.
ஜமனமெல்லாம் வந்திருக்கு.
கிளவிய முன்ன விட்டு போறானா தவம் இருக்க போன இடத்துல காரியம் வெற்றி ஆகுமா?
எங்க வெட்டியாவும்
பாவிக்கு கிளவி முன்னால வந்து நச்சுன்னு தும்மிட்டால கிளவி சமணம் பொல்லாத சமணம்.
தும்மிட்டாளே. ஜமனம் ஜமனம் அல்லவா?
இந்த அரக்கன் கிளவிய முன்னால விட்டு போறானே,
ஆமையோ
இவனுக்கு கிளம்ப போட்ட தீரும் மேடோ இதையும் ஒன்னும் பாராம
ஆமே
வல்லரக்கன் கிளம்புதான்.
ஆனோ
அந்த அரக்கனோட சமணத்தில
இலை
வாழாத பெண்ணொருத்தி மூளாத நெருப்படுத்து அரக்க முன்ன வாராள். வாழாத பெண்குமரி வாழாம இருந்தவா மூளாத நெருப்படுத்த அரக்க முன்னால வாரா.
அம்மா இரும்ப வராளே
கன்னிச்சமணம் கடவுளுக்காகும்.
ஆகும்.
தீய கண்டு வாரானே, தீயா எரிஞ்சிருவானே.
ஆமா எரிஞ்சுதானே ஓபம்
ஐயா வல்லரகராசம் என்ன இந்த சமணங்களை பாராம
ஆமல்
அவன் ஊரு வீட்டு உலகம் உத்தவனங்கிளம்பு நாடு வீட்டு நகரம் நகரம் வீட்டு நந்தவனம்.
வீட்டி வானோ வீட்டி கிளம்போவானோ நகர வேட்டே ஆனந்தோனோ
ஏ அசுரம் என்ன வல்லரக்க தவம் இருக்க வாரபோது அப்பாஜி எங்க படந்த பங்குனி தேர்
மாலையா ஆர்வோடு மாலையா நிறுத்து மாலையா ஆங்காக்கி மாலையா ஆஞ்சரிஞ்ச மாலையா ஆர்வாழும் மாலையா அங்கோங்கு மாலையா ஆர்வாழும் மாலையா ஆந்தின மாலையா ஆலே
ஊஜி எங்க ஒத்தீராஜா சாஞ்ச மாலை சங்கேரேனா நாங்குமால நல்லே ஜீவ முன்னே மேல பின்னே மேலே அது மூவாக்கள் ஆண்ட ஆண்ட மாலை ஆமா தின்ன மாலை.
மாலையா மாலே மாலையே வந்த மாலை
ஏழு மலை காவு விட்டு ஏகி வர வல்லருக்க ஏழு மேல தனை கடந்த எமய மலை வழியா ஏதாவம் இருக்க வாரான அடிதாவம் இருக்க வாரவால் ஏழு மலை காவு பாதையா வரமியா.
வரம் யாருக்க
ஏழு மலை காவு பாதையா நடையா நடனு நடக்கான்.
நடந்து வாரோம்.
ஏழு மலை ரங்கான்னு நடந்து இமயமலைக்கு வந்தான் வல்லரக்கன்.
நடந்து அமையோ
இமயமலை அடிவாரத்தில் யமுனா நதி ததிய கண்டான். யமுனா நதியின் கரையின் பக்கம் ஒரு ஆலமர நிழலை கண்டான். ஆலமர நிழலின் பக்கம் ஆளுங்காலும் சுனைய கண்டான்.
ஏழுமலைக்குள்ள தேடி வந்த இடத்துல தவம் இருக்க நல்ல இடத்த பார்த்துக்கிட்டான்.
பார்த்தாமையோ.
எங்க பார்த்துருக்கான்?
அது
யமயமலை அடிவாரத்துல யமுனா நதி கரையில ஈசானிய பார்வையில ஒரு படர்ந்த ஆலமரம் முளைச்சிருக்கு.
கரையில ஆமா.
ஆலமரத்துக்கு அருகாயிலே ஒரு அருங்கால சுனையும் கண்டான்.
துணைய கண்டா என்னப்போ அந்த இடம் ஐயோ
ஏ அப்பா, குளிக்க தகுந்த இடம், ஆலமரத்துக்கு நிழலுக்கு நிழலு, குளிர்ந்த இடம்.
நிழலு. ஆமா
இந்த இடத்துல இருந்துதான் இறைவனை தேடி தவம் இருக்கணும் என்று அசுர மன்னனாகிய வல்லரக்கன், என் அசுர மன்னன் வல்லரக்கன் கொண்டு வந்த தவ போருள குணமுடனே இறக்கி வைத்தான்.
இருக்கணும். வல்லரக்கன். ஆமையா. இறங்கிட்டானா?
சாணம் மனம் பண்ணேனுமே ஆத்தங்கர வாரான
வந்துட்டானா?
யமுனா நதி கரையதில
என்னதான்
மாரளவு தண்ணிக்குள்ள முங்குறான முழுகூறான
குளிச்சிட்டான் குளிச்சிட்டான்.
முதுகு கூட நனையலைய
எல்லாம் அவசர புத்தி தான், அவசரம் தான்.
முங்குனா நல்லா முழுங்குனா
ஆமா முங்குனா
ஆமா,
முதுகு நனையிலையே.
அவசர புத்தி யாரை விட்டது? அதானே,
அவனுக்கு சனிய முதுகுல தான் இருக்கான்.
அதானே.
6:45 அரைங்காலம் 7:30 பிடிச்சிட்டாமில்ல.
ஆமா, அதானே.
ஐயா சுரமண்ணே வல்லேற அதையும் ஒன்னும் பாரா தீத்தமாடி மாத்தூடி மாத்தூடி தீ ஐயா திருநீரு காப்பே நிந்தா
ரக்க கூடுத்திய பேணிந்த
ஐயா மாத்தோடி தீ ஐயா காப்பணிந்த கையால அசுரமன்ன வல்லரக்க பூமி தானம் பண்ணுவானா. சாந்து கொண்டு தரமொழி சந்தனத்தால் கோலம் போட்டான். மாவு கொண்டு தரமொழி மஞ்சனையால் கோலம் போட்டான். பாலு கொண்டு தரமொழி கீதா
மொழியே
அரக்கன் பன்னீரால கோலம் போட்டான்.
ஆங்கோலம் போட்ட
ஏ தரமொழிகே
கோலம் போட்ட
ஐயா கோலமிட்ட வாசலில அசுரமன்ன வல்லரக குருத்து வாழை இலை விரித்தான். குருத்து வாழை இலைக்கு மேல கணபதிய பிடித்து வைத்தான். கணபதிக்கு மேல எல்லோ அருகம்பிள்ளை ஊனி வைத்தான். எல்லாத்துக்கும் மூலம் முதல் முழு முதற் கடவுள் கணபதி பெருமான்.
கணபதி பெருமான் மூல பொருள்
ஆதிமூல பெருமாள்.
ஆமா, அந்த விநாயகர் பெருமானுக்கு முத பூஜையை நடத்தணும் பாத்தியலா?
ஐயோ, நம்ம நடத்தின பத்தீங்களா?
ஆமா, நம்ம வந்த உடனே கோயிலில் நிர்வாகத்தில் தேங்காய் பழம் தட்சணை நிறநாளி நிறமரக்கா,
ஆமா,
எல்லாம் காட்டமில்ல.
எல்லாம் வாங்கணும் இல்லையா?
நம்ம சூடம் பத்தி மாலை என்னெல்லாம் கொடுத்தாவோ கொடுத்த உடனே தான் நம்ம சிவ பூஜையை முடித்து பிள்ளையாரை வணங்கி அதுக்கடுத்தானே நம்ம காரியத்தை அடையுதோம்.
ஆமா, இதெல்லாம் கொடுத்தாங்க. ஆமா, வணங்கி
ஆமா, தொடங்குதோம்.
ஆமையா,
தொட்ட காரியம் வெற்றி அடையணும்னா விநாயகர் பெருமான் தானே முழு முதற் கடவுள்.
முதல் கடவுள், முதல் கடவுள்,
ஆமா, முழு கடவுளே அவர் தானே.
எந்த காரியத்தை செஞ்சாலும் சரி பிள்ளையாரை கும்பிட்டு தான் செய்யணும்.
ஆமா, செய்யணும் ஐயா.
என்னது பிடி பிள்ளையார?
குடி பிள்ளையார, குடி
மஞ்சனையால,
ஆமா,
பிள்ளையார, குடி பிள்ளையார, பிள்ளையார,
சாணியால, சந்தனத்தால அவர் எப்படி பிடிச்சாலும் வருவார்.
அதானே.
எப்படி பிடிச்சா வந்துருவாரு.
நல்ல வீட்டுக்கு இருப்பாரு.
ஆமா, கெட்ட வீட்டுக்கும் போவாரு.
எல்லாத்துலையும் இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் அந்த விநாயகர் பெருமான் தான்.
சாணியை பிடிச்சி வச்சாலும் பிள்ளையாரு தான், பிள்ளையாரு தான், பிள்ளையாரு தான்.
சந்தனத்தை பிடிச்சி வச்சாலும் பிள்ளையார் தான், மாவை பிடிச்சி வச்சாலும் அவருக்குன்னு ஒரு அமைப்பு உண்டு.
நாம் ஒன்று இல்லையா?
அது பேர்பட்ட விநாயகர் பெருமானை பிடித்து வைத்தான்.
ஆமா,
கணபதிக்கு மேல ஒரு அருகம்புள்ளையை ஊனி வச்சிட்டான்.
ஊனி வைத்தான்
அஷான்.
கணபதி பெருமானே, நான் எடுத்த காரியம் நல்ல முறையில் வெற்றி அடையணும், உம்மை கும்பிட்டு தான் தொழில் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னா.
பெருமானே, வெற்றி அடைந்த இறைவா.
ஆமா
உடனே அசுரமன்னன் வல்லரக்கன் அப்பேற்பட்ட விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று
ஆமா ஆமையோ
ஐயா நிறநாளி நேரமறக்கா நேரமா
நிறமறக்க
பூமியில எடுத்து வைக்க
எடுத்து வைக்க
நிறமறக்க எடுத்து வைத்தான்.
எடுத்து வைத்த
விமலன் சிவனார வணங்குவான
வணங்குவானோ
ஐயா எடுத்து வைத்த நிறமறக்கா
நிறமறக்க
அது பூமியில கவுருதையா.
கவருதையோ.
ஐயா எடுத்து வச்ச நிறமறக்கா பூமியில கவுந்துடுதே.
கவுந்து வச்ச கவுந்து வச்ச
அப்ப எண்ணுகிறான் வல்லரக்க
வல்லேரக
வேற ஒரு குத்தம் இல்ல,
கோத்தோம் இல்லை
சமதளம் சரியில்லாம
சரியில்லாமே
சமதளம் சரியில்ல
இல்லாமே
சாஞ்சி வச்சு நேரமறக்கா
நிறமறக்க
இன்னைக்கு சாஞ்சி வச்சு நேரமறக்கா.
நிறமறக்கால் சரியில்லாமே சாஞ்சே வச்சு நேரம் மறக்கா சாஞ்சே வச்சு நேரம் மறக்கா நேரம்
ஐயா அதையும் ஒன்றும் பாராம
பாரமே
அசுரமன்ன வல்ல இருக்க
வல்லேரக்கு
ஒரு திருவிளக்கை எடுத்து வைத்து அதில நிறநாளி என்ன ஊத்தி
எடுத்து வச்சி என்ன ஊத்தி
அரக்கன் திருவிளக்க பொருத்துவானா.
பொருத்துவானோ
அவன் தீவ தீபம் பார்க்கும் முன்ன அமையா பார்க்கும் முன் திருவிளக்கு அமர்ந்து வாச்ச,
பாக்கும் என்ன மின்ன ஜாமந்து போச்சே
திருவிளக்கு அமர்ந்து வாச்ச,
ஜாமந்து போச்சே பாக்கும் என்ன திருவேளுக்கு
திருவிளக்கு அமர்ந்து வாச்ச, திருவிளக்கு.
திருவேளுக்கு அமர்ந்து போச்சாமந்து
அப்ப என்னகிறான் வல்ல இருக்க,
வல்லரக்கையா
இது வேற ஒரு குத்தம் இல்ல,
தோமில்லையா காத்தடிச்சியா வந்து இருக்கே
தலைமோதி காத்தடிச்சு இந்த திருவிளக்கு அமர்ந்து இருக்கு. அரக்கன் அதையும் ஒண்ணும் பாராம
பாராமல்
ஐயா கொட்டை தங்க கையில் எடுத்து
கையில எடுத்து
தேங்காய உடைச்சிட்டானே.
உடச்சிட்டானே
உடைத்து விட்ட தேங்காயும் அது கண்ணோட செதறுதையா.
தேங்காயும் எதருதையா
இது வேற ஒரு குத்தம் இல்ல,
குத்தமில்லை
தேரோடி தேங்காயோ
ஆயோ
தேரோடி தேங்காயோ எனக்கு செதறித்தான நொறுங்கிருக்கு.
ஐயோ
அரக்காதையும் ஒன்னும் பாராம்
ஆமே
ஆண்டவன நாமன் சொல்லி படைத்ததொரு சிவனாருக்கு சிவபூசை செய்யணும்.
மே
சிவம்பான பொங்கல் வீட்டு சிவனாருக்கு படைக்கணுமே.
தோவ
அவன் கல்லை எல்லாம் கூட்டுவான், அக்கினிய
வானா
புதுப்பான தூக்கி பச்சரிசி பால்களை பானையில ஊத்து பொங்கி வந்த பொங்க பொங்க பானை நாலு பக்கம் அவரு
வைத்து பால்களஞ்சிய ஊத்துவான பானே அவரோதையா பொங்க பானே நாலு அவரோதையா.
நாலு பக்கம்.
நல்ல புத்தம் புது பானை எடுத்தான்.
ஆமா.
கல்லை கூட்டுனா அக்கினி யாவனா பட்டரிச்சு பாலை களைஞ்சு பானையில விட்டான் அரக்கன்.
விட்டான்.
ஏன்னா பொங்கி வந்த பொங்க பானை 4 பக்கம் மவுந்துட்டுது.
வந்துடுதே.
அவனுக்கு ஆகாத நேரம் இருக்க போய் என்னெல்லாம் தடங்கள் வருது பத்தியலா.
வந்துகிட்டே இருக்கு பத்தியடா.
தேங்காய் உடைச்சான், தேங்காய் கண்ணோட செதறிடுது.
சதுரிடுது.
அவன் நினைச்சான் தேரோடி தேங்காய் நினைச்சுக்கிட்டான்.
நினைச்சுக்கிட்டான்.
திருவிளக்க பொருத்தும் போது திருவிளக்கு அமர்ந்து போச்சு.
ஆமா.
காத்தடிச்சு தான் திருவிளக்கானந்துன்னு மனசை தேத்திக்கிட்டான்.
தேத்திக்கிட்டான் மனச.
அவன் நிறநாளி நிறமறக்க வச்சா அதுவும் கவர்ந்துட்டுது.
ஆமா.
அப்ப அதுக்கு என்ன நினைச்சான், சமதளம் சரியில்லை அப்படின்னு நினைச்சான்.
சரியில்லைன்னு நினைச்சுக்கிட்டான்.
இந்த பொங்கப்பானை 4 பக்கம் அவுந்து போச்ச, அதுக்கு அவன் என்ன நினைக்கான் தெரியுமா?
அதானே. போச்சே. என்ன நினைக்கிறான்?
இது வியாவாத பானை,
இது வேளாண் ஐயா குத்தம்.
வேளாறு தூக்கி கொடுத்த பானை, வியாவாத பானையை கையில் கொடுத்துட்டாரு.
ஆமா, என் கையில கொட்டி பார்த்து வாங்கியிருக்கணும். அதானே.
கொட்டி பார்த்து வாங்கியிருக்கணும்.
வியாவாத பானையை வேளார் ஐயா கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டாரு.
அப்ப இது நம்ம குத்தம் இல்ல, வேளார் ஐயா குத்தம்.
கிடையாது, குத்தம்தான்.
பாவம் அவர் என்னைவாரு.
அவர் பாவத்தை பிடிச்சி இழுக்காங்களே வேளாற.
நல்லா தான் சொல்லி வச்சு கொடுத்தாரு. அவர் நினைச்சு அவன் நினைச்சு அவன் நேரம் அப்படி இருக்கு, அவன் தலையெழுத்து அப்படிதான் இருக்கு, என்ன செய்ய முடியும்?
அதனால வியாவாத பானையை வேளார் ஐயா கொடுத்துட்டாரு என்று வேளாறு மேல பாவத்தை தூக்கி போட்டான்.
ஆமா.
பாவம் பழியும் அவருக்கு தாம்னு.
ஆமா, அவன் தான் நினைச்சிட்டான்.
உடனே இப்பேற்பட்ட தீவனைகளை எல்லாம் கண்டும் காணாமல் ஆண்டவன் நாமத்தை சொல்லி அறந்தவஜை செய்ய வேணும் என்று அவன் அட்டகொம்பம் எட்டு வைத்தான்.
அமையோ வேணுமெண்டே எட்டு வைத்தான்.
அசுரமண்ண வல்லரக்க
வல்லரக்கே
அதுல யமுனா நீதி தீர்த்த வைத்தான்.
தேத்த வச்சான்.
என் மாங்குளைய ஒடித்து வைத்தான்.
ஒடிச்சு வைத்தான்.
அந்த மாங்குளைக்கு மேலையல்லோ
மேலே எல்லோ
என் மணி உருண்ட தேங்க வைத்தான்.
தேங்காய் வைத்தான்.
அந்த மணி உருண்ட தேங்க மேல
தேங்காய் மேலே
ஒரு கொட்டை வாகி ஒண்ணு வைத்தான்.
ஒண்ணு வைத்தான்.
அந்த கொட்டை வாகி மேலையல்லோ
மேலே எல்லோ
ஒரு கொருமிஷம் கணிய வைத்தான்.
கனிய வைத்தான்.
ஏ கொருமிஷம் கணிக்கு மேல
கனிக்கு மேலே
ஒரு எலுமிச்சம் கணிய வைத்தான்.
கனிய வைத்தான்.
அந்த எலுமிச்சம் கணிக்கு மேல
கனிக்கு மேலே
ஒரு இக்கடுகு எடுத்து வைத்தான்.
எடுத்து வைத்தான்.
ஏ இக்கடுகு மேலையல்லோ
மேலே எல்லோ
ஒரு குறுங்கடுகு எடுத்து வைத்தான்.
எடுத்து வைத்தான்.
அந்த குறுங்கடுகு மேலையல்லோ
மேலே எல்லோ
ஒரு கருங்கடுக எடுத்து வைத்தான்.
எடுத்து வைத்தான்.
அந்த கருங்கடுகு மேலையல்லோ
மேலே எல்லோ
ஒரு குன்னி முத்து பருப்பு வைத்தான்.
பருப்பு வைத்தான்.
அந்த குன்னி முத்து பருப்பு மேல
பருப்பு
ஒரு கோழி முட்டை எடுத்து வைத்தான்.
எடுத்து வச்சான்.
அந்த கோழி முட்டை மேலே எல்லோ
மேலே எல்லோ
ஒரு கொத்தமல்லி எதல வைத்தான்.
எதழ வைத்தான்.
அந்த கொத்தமல்லி எதல மேல
எதழு மேலே
ஏ காந்த ஊசி செப்பு ஊசிய காந்த ஊசி செப்பு ஊசி அரக்கங்கையல் ஊணு வானா.
பூஜி ஊணுவானோ.
அரக்கன் ஊசியில் ஒரு காலும்
ஒரு காலோ
உச்சந்தல மறுகாலும்
மறுகாலோ
காமாடும் தலமாடுமா
தலமாடும
கடியதவன் செய்துவாரா.
ஏதோ வாரா
ஏ அசுரவண்ணம் வல்லரக்க ஊசியில ஒரு கால்
ஆலோ
உச்சந்தலை மறுகால்
ஆலோ
பகவானோட Raman சொல்லி
அல்லே
பகவானோட Raman சொல்லி அவன் பாரத்தாவம் செய்துவாரா.
அல்லே Raman சொல்லே அரகாங்கம் செய்து வாரான்.
பாரத்தாவான் யாசுரவன் அரகனுக்கு பாரத்தவன் செய்யும் போது
அதோ
பள்ளி எல்லாம் பாஜி வெத்த ரோமம் எல்லாம் சடைகள் பின்ன. ஏன்னா தவம் இருக்க அரக்கன் ஒரு வருடமா 2 வருடமா தவம் இருக்கான்?
20 12 வருடம் ஒரு ஏழாவட்டம்.
12 வருஷம் தவம் இருக்கான். 12 வருஷம் தவம் இருக்கக்கூடிய அரக்கனுக்கு பல்லு பாஜி பத்த ரோமமெல்லாம் சடைகள் பண்ணுது.
அம்மா ரோமம்லாம் சடைய பின்னிடுங்க.
ஐயா காருங்குருவி கூடு கேட்டி கண்டத்தை மறைக்குதை
ஐயோ
சிறு குருவி கூடு கேட்டி அரக்கன் சரச மறைச்சிடும்.
மோ
படகுருவி கூடு கட்டி பாவி முகத்தை மறைச்சிடும்.
மோ
யாசுரவண்ண அரக்கனுக்கு என் ஆசியில மறைத்த வில்லு நாலு அவன் கொடிப்பட கண்டத்தில மறைச்ச வில்லு கண்டத்தில மறைச்சல் அவனுக்கு காப்பாவும் கொடிப்படற.
நாலு பாபாம் கொடிப்பாடராயே.
ஏ தாளமாட்டில முளையவில்லைய காமாட்டில கொடி படர, ஏ காமாட்டில முளையவில்லைய அது தாளமாட்டில கொடி படர, ஏ உச்சியில கூடு கட்டி உல்லாசமா வாழுதையா.
ஐயோ
அசுரமன அரகனுக்கு ஆஜியிலம் முளையவில்லை அது நாலு பாவம் கோடி படர. அவனுக்கு நாலு பாவம்.
கொடிப்பாடாரே.
ஏ இப்படிலாம் இருக்கான் தவம்.
ஆமா, அதுதான் தபம்.
அதுதான் தவம்.
அதானே.
பல்லு பாஜி வச்சிடுது, ரோமன் ஜடையல் பண்ணிடுது, கருங்குருவி கூடு கட்டி அரக்கன் கண்டத்தை மறைச்சிருச்சு.
அம்மா மறைச்சிருக்கு.
உச்சியில ஒரு ரெண்டு குருவி உல்லாசமா வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ஆமையா.
கூடு கட்டி முட்டையாடுது, குஞ்சும் பொறிச்சிட்டு.
ஆமா, கூடு வெட்டி முட்டை விட்டு குஞ்சு பொரிச்சிருச்சு.
ஆமா
அப்படி தவம் இருந்துகிட்டே இருக்கான் அசுர அரக்கன்.
ஆமையா,
நம்மள மாதிரியாவா?
அதானே.
நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு வாரம் வேணா விரதம் பிடிப்போம்.
ஆமா.
வருஷத்துக்கு கூட தானே நடக்கு.
ஆமா, ஒரு கொடை, அந்த ஒரு கொடைக்கு ஒரு வாரம் விரதம்.
போதும்ல, அவ்வளோ போதும்ல.
ஒரு வாரம் விரதம்னா காலையில
ஆமா, 10 இட்லி.
ஆ
10 இட்லி கூட கட்டி சட்னி,
ஆமா ஆமா, சட்னி சட்னி,
ஆமா, 10 நாள் பட்னி.
அதோட ஒரு வட்டை, அதுக்கடுத்து பாம்புளுக்கும் பட்னி.
வடை வடை
ஆ பட்டினி.
மத்தியானம் ஒரு பொன்னி சாப்பாடு சாப்பாடு பாமுழுதும் பட்டினி.
ஆ அதானே.
நைட்டு அதே மாதிரி 10 இட்லி, சப்பாத்தி, ஒரு பால், அதுக்கப்புறம் பழம்.
ஆ ஆமா, ஒரு பழம். ஆ அதானே.
காலை 5 மணி வரை வச்சுக்கும்.
ஆமா அதானே.
அப்போ ஒரு பால், 2 பழம், இவ்வளோ கடும் பட்டினி.
ஆ அதோட பட்னி.
இதுதானே விரதம்.
அதான் விரதம்னா அப்படிதான் பிடிக்கணும்.
நம்ம விரதம் கடு விரதம் இல்லை.
நேரத்தை பார்த்துட்டாலும் ஏ அப்பா
ஆமா, ஆனா அசுர அரக்கன் அப்படியே விரதம் பிடிச்சான்.
அதே அப்பாப்பா
மாட்டாம்ல.
அவன் எப்படி தவம் இருக்கான் தெரியுமா? உண்ணாமல் உறங்கா உண்ணாம
உறங்காமல் உறங்காமல்
உடைய வேண
மறக்காமல்
அண்ணோந்தன்னி
யாருந்தாமல்
ஆண்டவன் புகழை
மறக்காமல்
அரோகரா
ஆருணை எண்டே
அரணே என்ற
எண்டே
அரக்க அருந்தவசுதானே இருந்தோவார் இருந்தேவாரா
வாரா ஆராளே
ஐயா அரணே என்றே.
அரக்கஞ்செய்தோ வாராளே.
ஐயா சிவ சிவா சிவனே சிவதவ சுவங்க இருந்தோ ஒரு வருடம் அவன் தவமே உடைய வேணும்
என்று செய்து வாரா இருந்த வரவும் இல்லை.
அரக்க 2 வருடம்
தவமிருந்த
ஈசன் பகவானும்
வரவும் இல்லை.
அரக்க 3 வருடம்
தவமிருந்த
ஏ தவமேருந்தா எங்க முக்கண்ணன் பகவான் வரவே வரவோ இல்லையா.
வரவோ இல்லையே இல்லையே.
ஆமா தவமேருந்தான்
வரவோ இல்லையே.
அரக்க 4 வருடம் தவம் இருந்தான். நாதன் சிவபெருமா வரவே இல்லை. 5 வருடம் தவம் இருந்தான். ஆண்ட வேணும் வரவே இல்லை. 6 வருடம் தவம் இருந்தான். அங்க அருணாச்சலம் வரவே இல்லை. 7 வருடம் தவம் இருந்தான். எம்பெருமா வரவே இல்லை. 8 வருட காலம் தவம் இருந்தான். ஏற்ற சிவபெருமா வரவே இல்லை. 9 வருட காலம் தவம் இருந்தான். முறையவன் சிவபெருமா வரவே இல்லை. 10 வருடம் தவம் இருந்தான். 10 வருடம் தவம் இருந்தான். பகவன் paramasivan வரவே இல்லை. 10 வருடம்.
சிவா வரவே இல்லையே.